அலைஹிம் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
கடமையான நோன்பை வந்து விட்டுட்டோம்னா அதை வந்து அந்த வருஷத்துலேயே வைக்கணுமா, இல்லை அடுத்த வருஷம் முஹர்ரம் பிறந்துருது, பக்கத்துலேயே வந்துடுது, அந்த முஹர்ரத்துலேருந்து அடுத்த நோன்பு ஆரம்பிக்கிற வரைக்கும் வச்சுக்கலாமா?
வைக்கலாமா? சரி. இப்போ கடமையான நோன்பு பெண்கள் ரமலான் மாதத்தில் அவங்களுடைய இயற்கையான அந்த நிலையை கவனித்து சில நோன்புகளை வைக்க முடியாது. மாதவிலக்கு ஏற்பட்ட காரணத்தினால நோன்பு வைக்க முடியாத சூழல் ஏற்படும். அப்போ இந்த விடுபட்டு போன இந்த நோன்பை எவ்வளோ நாளுக்குள்ளே வைக்கணும்? ஒரு வருஷத்துக்குள்ளே வைக்கணுமா அல்லது ஒரு மாதத்துக்குள்ளே வைக்கணுமா? ரமலான் முடிஞ்சிருச்சு, ரமலானில் ஒரு 4 நோன்பு விடுபட்டு போச்சு அல்லது ஒரு 7 நோன்பு விடுபட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் இந்த நோன்பை எவ்வளோ நாளுக்குள்ளே நம்ம வச்சு தீரணும்? இது ஒரு கேள்வி. அடுத்து வந்து நம்ம வீடுகளில் தொழுகின்ற பொழுது பாங்கு இக்காமத்தெல்லாம் சொல்லித்தான் தொழணுமா? அப்படி இல்லை என்றால் இக்காமத்தை மறந்துட்டா குனூத்தை மறந்துட்டா அதுக்குண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதல் கேள்விக்கு உண்டான பதிலை நாம் பார்ப்போம். அதாவது இந்த ரமலான் மாதத்தில் விடுபட்டு போன அந்த நோன்பை எவ்வளோ நாளுக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு சீக்கிரம் வைத்து கொள்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் வைக்கணும். ஆயிஷா நாயகி சொல்லுவாங்க, அது ஹதீஸ் அல்ல, ஆயிஷா நாயகியுடைய கூற்று தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்ததின் காரணத்தினால ரமலான்ல எனக்கு விடுபட்டு போன நோன்பை அடுத்த ஷாபான்ல தான் என்னால் வைக்க முடிஞ்சுச்சு இப்படின்னு ஆயிஷா நாயகி சொல்லுவாங்க. அதான் ரசூலுல்லாஹ்வுக்கு பணிவிடை செய்கிறாங்க, அதனால் மற்ற நாட்களில் சீக்கிரமாக நோன்பு வைக்க முடியலை. ஆனாலும் நான் வந்து அடுத்த ரமலான் வருதா இல்லையா, அந்த ஷாபான்ல தான் என்னால் வைக்க முடியுது, வேற வழியே இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் இது ஹதீஸ் இல்லை, ஆயிஷா நாயுடைய ஒரு செயல்தான். ஆனாலும் கூட ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள வைக்கிறது சிறந்தது. அதாவது எவ்வளோ சீக்கிரமாக வைக்கணுமோ அவ்வளோ சீக்கிரமாக வைக்கிறது நல்லது. ஏன்? மரணம் எப்போனாலும் வரலாம் தானே. மரணம்ங்கிறது எப்போனாலும் நம்மளை வந்து அடையலாம். அப்போ அதை கருத்தில் வைத்து கொண்டு ஒரு சீக்கிரமாக இந்த நோன்பை நோற்று விட்டோம் என்றால் நம்முடைய கடமையை நாம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு ஆகும். சரி, எனக்கு நான் சீக்கிரமாக தான் வைக்கணும்னு நினைக்கிறேன், குடும்ப சூழல், வேலை, பிள்ளைங்களுடைய நிலவரம், கணவனை கவனிக்க வேண்டியது, இதை மாதிரி பல்வேறு காரணத்துக்காக வேண்டி கொஞ்சம் தள்ளி போகிறது என்றால் அதை குற்றம் என்று சொல்ல முடியாது. ஆனால் விடுபட்டு நாம நோன்பை வைக்காத நிலையில், நம்முடைய தலையில கடமை இருக்கக்கூடிய நிலையிலேயே மூத்தாயிட்டோம்னா மறுமையில பதில் சொல்லித்தான் ஆகணும். ஏன் நோன்பு வைக்கலன்னு நல்லா கேட்பான்ல, அந்த கேள்விக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். அதனால இப்போ ஆயிஷா நாயகி வந்து ஒரு வருஷ காலம் வரைக்கும் தாமதப்படுத்தி இருக்கிறாங்க ஏறத்தாழ. அது மாதிரி தாமதப்படுத்துவது குற்றம் என்று சொல்ல முடியாது.
அதே மாதிரி சிறந்தது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எவ்வளவு சீக்கிரம் நாம் விடுபட்டு போன நோன்பை வைக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஏன்னா மரணம் நம்மளை அடுத்து நிற்குது. நாம் மரணம் அடைந்து விட்டோம் என்றால் இந்த நோன்பை விட்ட நிலையில் மறுமையில் அல்லாட்ட கேள்வி கணக்கு இருக்கிறது என்பதை கருத்தில் வைத்து கொண்டு எவ்வளோ சீக்கிரமாக வைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வைக்கணும். இன்னும் சொல்ல போனால் இந்த நோன்பை பொறுத்தவரையிலையும் விடுபட்டு போன நோன்பை இவ்வளோ நாளில் வச்சே தீரணும் என்று அல்லாஹ் ரசூலா நம்மளுக்கு நேரடியாக உத்தரவுலாம் போடலை. கண்டிப்பாக 2 மாதத்துக்குள்ளே வைக்கணும், அல்லது 3 மாதத்துக்குள்ளே வைக்கணும், அல்லது 5 மாதத்துக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு நேரடியாக உத்தரவே ரசூலா போடவே இல்லை. ஆனால் மற்ற செய்திகளில் இருந்து புரிந்து கொள்வது என்னன்னு கேட்டால், எவ்வளோ சீக்கிரமாக வைக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரமாக வச்சிடணும் அப்படிங்கிறது தான். அதனால் சீக்கிரமாக வைக்கிறது தான் நன்மை.